ஏல சதீஷ், ஏல எந்திரில. ஏல மணி 10 ஆகுது, இன்னும் என்னெல்லாம் தூக்கம் வேண்டி கிடக்கு. எந்திரி டக்குன்னு, எந்திரிச்சு குளிச்சுட்டு வா டக்குன்னு.
எம்மா, லீவ் நாள்ல கூட தூங்க விட மாட்டியாம்மா? சாயங்காலம் விளையாட வேற போகணும். நான் மத்தியானம் போல எந்திரிக்கிறேன் போம்மா.
ஏலே, உனக்கு இன்னைக்கு ரிசல்ட் ஞாபகம் இருக்கா?
எம்மா, என்னம்மா சொல்ற? ரிசல்ட்டா?
ஆமா, தங்கச்சி உனக்கு பாத்துக்கிட்டு இருக்கா, எந்திரிச்சு வா டக்குன்னு.
எம்மா, அவகிட்ட ஏம்மா கொடுத்த? நானே பார்த்து சொல்லியிருப்பேன்ல. ஐயோ, உனக்கு எப்படி தெரியும் இன்னைக்கு ரிசல்ட்னு?
உங்க டீச்சர் தான்ல ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நியூஸ்ல வேற போட்டுக்கிட்டே கிடந்தேன். அதான் இன்னைக்கு 9 மணிக்கு தானாம்ல, மணி 10 ஆகுது, டக்குனு வா. இந்த நேரம் ரிசல்ட் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஏம்மா, எவ்வளவு வாங்குவேன்னு நீ நினைக்கிற?
ஏம்மா பயமா இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எப்படியும் 450க்கு மேலதான் வாங்குவ.
450 ஏம்மா?
ஆமாடா, 480. ஓ, நீ 450 எடுக்க மாட்டியா? 480 எடுப்பியோ? இல்ல அதை விட கூட எடுப்பியா?
ஏம்மா?
என்னம்மா பயமா இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நினைச்ச மார்க்கே வரும், கவலைப்படாத.
பயமா தான் இருக்கு. மார்க் வந்ததும் நீ என்னை தூக்கி போட்டு மிதிப்பியா இல்ல அடிச்சு கொல்லுவியான்னு?
என்னம்மா?
ஒன்னும் இல்லம்மா, நீ போ, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரிம்மா, அம்மா இங்க வச்சுட்டு போறேன் காப்பிய, குளிச்சுட்டு மறக்காம குடி. குளிச்சுட்டு சீக்கிரம் வந்துரு. என்னம்மா, மார்க் என்னன்னு பார்க்கணும்.
விட மாட்டா போலயே. சிக்கிட்டேன், தப்பிக்கவா முடியும்? சரி போவோம்.
இந்த நெட்டு வேற சுத்திக்கிட்டே இருக்கே. ஷோ, ஏன் இவ்வளவு நேரம் சுத்துது? வந்துருச்சு. செத்தடி மவன் இன்னைக்கு அம்மா கிட்ட. அம்மா, அம்மா, என்னடி என்ன அண்ணனுக்கு மார்க் வந்துட்டா? வந்துருச்சு. உன் புள்ள என்ன மார்க் நீ கேட்டா?
அப்படியா? என்ன மார்க்கு? அப்பயும் சொன்ன எம்மா 480க்கு மேலதாம்மா வரும்னு. இப்ப எல்லாரும் வருவாங்கல்ல? ஐயோ, வீடை வேற க்ளீன் பண்ணாம வச்சிருக்கேனே. என்ன மார்க் முதல்ல சொல்லு.
480? இதுக்கு எல்லாரும் வருவாங்களா? சொன்னீன்னா நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல. என்னன்னு சொல்லு டக்குன்னு. ஐயோ, பாயாசம் செய்யணும், ஸ்வீட்டை உனக்கு ஏதாவது செய்யணுமே. இல்லை கடையில் வாங்கி கொடுத்துக்கோ, இப்போ செய்யறதுக்கு நேரம் இல்லை. எம்மா இருமா, ஏம்மா இவ்வளோ அவசரப்படுற? அப்பாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளோதான். அட சொல்லுடி, என்னால ஆர்வம் தாங்க முடியல. அப்பாட்ட மட்டும் சொன்னா அவனுக்கு சைக்கிளே வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரே சைக்கிள்ல பாவம் ஓட்டிக்கிட்டு திரியிறான் பிள்ளை. அவனுக்கு ஒரு புது சைக்கிள் வாங்கி கொடுக்குறான். அட என்ன மார்க்குன்னு சொல்லு. உன் புள்ள நானே 311.
அடியே, என்னடி சொல்ற? ஒழுங்கா பாரு, அது நம்ம அண்ணன் மட்டும் தானா இல்ல வேற யார்ட்டையாவது போட்டுட்டியா? எம்மா, நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன். வேற நம்பர்லாம் போடல, கரெக்டான நம்பர் தான் போட்டிருக்கேன். உன் மயனோட ஹால் டிக்கெட்ல இருந்து எடுத்த நம்பர் தான் போட்டேன்.
ஏண்டி, ஏதாவது பாதி திருத்தாம இருந்திருப்பாளோ? எம்மா லூஸ் மாதிரி பேசாதம்மா. அவங்க எப்படிம்மா இப்படி திருத்தாமலாம் போடுவாங்க? எல்லாத்தையும் திருத்தி கரெக்டாக தான் மார்க் போட்டிருப்பாங்க. எனக்கு என்ன இப்போ சந்தேகம்னா, உன் புள்ள எப்படி இவ்வளவு மார்க் வந்துச்சு, அதுதான் சந்தேகம். ஏ போடி, அப்படிலாம் இருக்காது. என் புள்ள நல்ல மார்க் தான் வாங்குவேன்னு சொன்னான். ஆனால் காலையில் எந்திரிக்கையிலே எம்மா நான் 480க்கு மேல இல்லாம வருவேன்னு சொன்னான். இப்படி மார்க்கை குறைச்சி விட்டானுங்களே, எப்படி குறைஞ்சிருக்கும்? இரு, அவன் வரட்டும் வரட்டும் வரட்டும். அதைத்தான் நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்படி அவனுக்கு இவ்வளவு மார்க் வந்துச்சு? ஐயோ, சுத்திக்கிட்டே உள்ள இருக்கு. இது என்னைக்கு ஓப்பன் ஆக? பூவு திருப்பி கீழே இழுத்து விட்டு மேலே பாரு, வரும். ஏக்கா மார்க் வந்துருச்சா? அடிச்சு கொல்ல போறேன் பாரு உன்னைய. கொஞ்ச நேரத்துக்கு வாய மூடிட்டு இரு, வந்தா சொல்லுவேன். ரோசு இரு, மார்க் வந்தோன்னே சொல்றேன் சரியா? நீ இடையில பேசிட்டே இருக்காத. என்ன மார்க் வந்துட்டா? ஆமா ஜெகன், நான் 492. சூப்பர் பூவு. பூவு எனக்கு போட்டு பாரு.
எக்கா இரு, அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஆ சீக்கிரம் போ. சுரேஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்குல்ல. பாஸ் மட்டும் ஆகல, எங்க வீட்டுல என்னை உரிச்சு தொங்க விட்டுருவாங்களே. எனக்கு திக்கு திக்குன்னு ஹார்ட் அட்டாக் வர மாதிரியே இருக்குல்ல.
ஆ அனு, நம்பர் சொல்லு.
410. அனு, நீயும் பாஸ். 460. 460 வந்துருச்சோ? நான் 400 தான் வரும்னு நினைச்சேன். பரவாயில்ல. ஜெகன், உன் நம்பரை சொல்லு. 412.
கடவுளே, பாஸ் ஆயிரணும். கடவுளே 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 கடவுளே, பாஸ் ஆயிரணும். ஜெகா, நீயும் பாஸ். 300 மார்க்.
எது 300? அவ்வளோ மார்க் வந்துட்டா? ஜெகால 300 வந்துட்டேன். நான் கண்டிப்பா ஃபெயிலாக தான் இருப்பேன்.
சுரேஷ், நான் பாஸ் ஆயிட்டேனா?
ஆமாடா. ஏன் இப்ப பயப்படுற? நானே பாஸ் ஆயிட்டேன்னா நீயும் கண்டிப்பா பாஸ் ஆயிருப்படா. உன் நம்பரை சொல்லு, மார்க் கண்டிப்பா நல்லபடியா தான் வரும்.
சுரேஷ், நீயும் பாஸ். 308.
உண்மையிலேவா?
அட ஆமா, உண்மையிலேதான். ஜெகா வீடு. தக்கிட்ட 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 தா.